ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. நெக்ஸ்ட் கலெக்ஷன் என்னன்னா லக்கானி காட்டன் கொண்டு வந்திருக்குன்னு சொன்னீங்களே சொன்னாங்களே அந்த சாரீ தான் காட்ட போகிறேன். பாருங்கள், வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு, வெளியே வேலைக்கு போகிறவங்க வேர் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. டீச்சர்ஸ் வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரெகுலர் வேர் பண்ணுறதுக்கு, சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போகிறதுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இதாங்க சாரியோட ஃபுல் வியூங்க. அந்த சாரியோட ஃபுல் வியூ இந்த சா இதுதான், இந்த ஃபோட்டோ தான். இந்த மாதிரி தான் வரும் சாரி. நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்ச டென் பட்டி காட்டனுக்குலாம் ஃபோட்டோ கிடையாதுங்க. லக்கானி காட்டன் வந்து பிராண்டட் காட்டனுங்க, அதுக்கு மட்டும் ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. அதனால இப்போ இதில் வியூ பார்த்துக்கிட்டிங்கன்னா சாரி இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் இப்படி வந்துருங்க. சாரி ப்ளவுஸ் இப்படி வந்துருங்க. சாரி இந்த மாதிரி வந்துருங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஐநூற்றி நாற்பது ரூபாங்க ஃப்ரீ ஷிப்பிங். ஐநூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங்க. எந்த சேனல்லுமே இந்த ரேட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஐநூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டு போட்டுக்கலாம். அடுத்த சாரீங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ இதுதாங்க. வியூ பார்த்தீங்கன்னா தெரியும் டிசைனு. இதான் வியூ, சாரியோட வியூ. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும், சாரி இந்த மாதிரி வந்துருங்க. கீழே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. வேணுங்கிறவங்க குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம் வாட்ஸ்அப்பில். அடுத்த சாரியோட வியூங்க. இதான் அடுத்த சாரியோட வியூ, நல்லா பார்த்துக்கோங்க. சாரி இந்த மாதிரி வந்துருங்க. சாரி இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் தனியாக வந்துருங்க. எதுலேயுமே ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது, தனியாக கான்ட்ராஸ்டாக தான் வரும். சாரியோட ஃபுல் வியூங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஐநூற்றி நாற்பது ரூபாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். சாரியோட ஃபுல் வியூ இதாங்க. நல்லா பாருங்க, சாரியோட ஃபுல் வியூ இதுதான். சாரி இந்த மாதிரி வந்துருங்க. சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். எந்த சாரிக்குமே ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது, தனியாக செப்பரேட் ப்ளவுஸ் தான், அவங்களே கொடுத்துருவாங்க ப்ளவுஸு. அடுத்த சாரியோட வியூங்க. கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் வரும், பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதாங்க சாரி, சாரியோட ப்ளவுஸுங்க. இது சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் வருங்க. அடுத்த சாரியோட வியூங்க.
ஐநூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங்க. ஐநூற்றி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஐநூற்றி நாற்பது ஃப்ரீ ஷிப்பிங். மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத விலைங்க. ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி தர்றேங்க. அடுத்த சாரியோட ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்த சாரியோட ஃபோட்டோ. நல்ல பெயிண்டிங்ஸ் ஒர்க்குங்க. இது பூரா பெயிண்டிங் சாரின்னு தான் சொல்லுவாங்க. ப்ரஷ் பிரிண்ட்டுங்க இது. சாரி ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். செப்பரேட் ப்ளவுஸ் தான், எதுவுமே ரன்னிங் ப்ளவுஸ் இல்லை. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வர்றது ப்ரஷ் பிரிண்ட் தாங்க. சாரியோட வியூ வந்து இந்த மாதிரி வருங்க. சாரி இப்படி தான் இருக்கும். சாரி ப்ளவுஸ் இதாங்க ப்ளவுஸு சாரி. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஐநூற்றி நாற்பது ரூபாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்களா ஷிப்பிங் ஃப்ரீ தான். குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டரும் போட்டுக்கலாங்க. அடுத்த சாரியோட வியூங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சாரி இந்த மாதிரி வந்துருங்க. அடுத்த சாரியோட வியூங்க அது. சாரி இந்த மாதிரி தான் வரும். சாரி இப்படி வருங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஐநூற்றி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஓகேங்க, பாய்ங்க.